ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி நாலில் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். முதன்மை மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பார்த்தீங்கன்னா secant inverse into two divide by root three. Second சப்டிவிஷனுக்கான question cot inverse into root three. Third சப்டிவிஷனுக்கான question cosecant inverse into minus root two. இதுக்கான முதல் மதிப்பு இதோட சார்பு கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத வந்து ஒய் ஒய்னு எடுத்துக்கலாம். Y equal secant inverse into two divide by root three அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் இருக்கிற சீக்கன் இன்வர்ஸ் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது சீக்கனாக மாறும். இப்போ secant y equal two divide by root three, சரிங்களா? இப்போது இதுக்கான ஃபார்முலா பாருங்கள். இப்போ சீக்கன்னும் போது என்ன வரும்? அதுக்கு நேராக காசு வருமா? இப்போ காசு போட்டாங்க பாருங்கள். காசுன்னும் போது அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வரும். அதே சீக்கன்னும் போது கர்ணம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம்னு வருமா? அப்போது இதனுடைய தலைகீழ் இது, இதனுடைய தலைகீழ் இது. இப்போது இந்த இருக்க சீக்கன் வந்து காசை மாற்றலாமா? அப்போ மாற்றும் போது காஸ் ஒய் ஈக்குவல் திரும்பி மா அப்படியே மாறி வருமா? இப்போ ரூட் த்ரீ மேலே வரும், root two I mean two கீழே வரும். அப்போது root three divide by root டூன்னு மாறுமா மாற்றி எழுதும் போது? அப்போது cos y equal root three divide by two. இப்போ காஸ் வந்து ரூட் த்ரீ டிவைட் பை டூன்னா நமக்கு முப்பது டிகிரின்ட்டு வருமா? முப்பது டிகிரிக்கான ஆரியன்னு பார்த்தீங்கன்னா பை டிவைட் பை சிக்ஸு. அப்போது ஃபார்முலா படி cos y equal cos pi by சிக்ஸ்னு வருமா? ரெண்டு பக்கம் காசு எவனாக்கா தான் கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா y equal pi divide by six. இது பார்த்தீங்கன்னா காஸ் எக்ஸ்ன்னும் போது x belongs to zero comma pi, ஜீரோலேருந்து பைக்குள்ளே இருக்கும். அப்போ இங்கேயும் சேம் என்ன வரும்? Belongs to zero comma pi, சரிங்களா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இப்போது second subdivision cot inverse into root three. இப்போ இதை ஒய்னு எடுக்கும்போது y equal cot inverse into root த்ரீன்னு வருமா? இது நாம தான் ஒய்னு எடுத்திருக்கோம். இப்போ காட் இன்வெர்ஸ் இந்த பக்கம் இருக்குது, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது காட்டாக மாறுமா? அப்போ காட் ஒய் ஈக்குவல் ரூட் த்ரீன்ட்டு வருமா? சேம் என்ன போல தான். இப்போ காட்டும் போது என்ன வரும்?
அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை எதிர்பக்கம்னு வரும். அதே காட் நேரம் என்ன வரும்? டேன் வரும். டேன்னும் போது எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம்ட்டு வரும். அதே அதே காட் பார்த்திங்கன்னா ஃபார்முலா எழுதும் போது ஒன் டிவைட் பை டேன்னும் எழுதுவோம், ஐ மீன் டேன் டீட்டா எழுதுவோம். அப்படி இல்லைன்னா cos theta divide by sine theta அப்படின்னு போடுவோம். சேம் இது இதையும் பார்த்திங்கன்னா நம்ம one divide by cot theta அப்படின்னு போடுவோம், or sine theta divide by cos theta அப்படின்னு எழுதுவோமா? இப்போ இது போய் இதை மாற்றும் போது இந்த காட் பதிலாக நம்ம டேன் மாற்ற முடியுமா? இதனோட தலைகீழி டேன். அப்போ டேன்னும் போது என்ன வரும்? டேன் ஒய் ஈக்குவல் எப்படி மாறுமா? கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறதா அர்த்தம். அப்போது இது ஃபார்முலா அப்படி மாற்றி எழுதும் போது ஒன்று டிவைட் பை ரூட் த்ரீன்ட்டு வருமா? இப்போ டேன் வந்து ஒன் டிவைட் பை ரூட் த்ரீன்னும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பது டிகிரி வரும். முப்பது டிகிரியோட ஆர்என் பை டிவைட் பை சிக்ஸ். அப்போது tan y equal tan pi divide by six. ரெண்டு பக்கமும் டேன் காமனாக இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ஒய் வந்து பார்த்திங்கன்னா பை பை சிக்ஸ்னு வருமா? Belongs to minus pi divide by two plus divide by two. ஏன்னா இதை பாருங்கள், tan எக்ஸ்ன்னும் போது எக்ஸ் பார்த்திங்கன்னா x belongs to minus pi by டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இது இருக்கும். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வேல்யூ எடுத்து எழுதும் போது இது நமக்கு எதுலேருந்து இதுக்குள்ளே வரைக்கும் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னீங்கன்னா நீங்கள் அடுத்து வகுத்து பார்க்கலாம். வகுத்து பார்க்கும்போது நமக்கு எந்த வேல்யூக்குள்ளே வருதோ அதுக்கு இடைப்பட்டதாக தான் இது இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன். தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், cosecant inverse into minus root two. இது ஒய்னு எடுக்கும்போது y equal cosecant inverse into minus root டூன்னு எடுத்துக்கலாமா? இப்போ எடுக்கும்போது இந்த பக்கம் இன்வர்ஸில் இருக்கிறது ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வரும்போது கொசிக்கன் மட்டும் வரும். அப்போது cosecant y equal minus root two அப்படின்னு வருமா? இப்போ கொசிக்கன் இது பார்த்திங்கன்னா இப்போ கொசிக்கன்னும் போது நமக்கு எதிர்பக்கம் டிவைட் பை சாரி கர்ணம் டிவைட் பை எதிர்பக்கம்னு வரும். இதுக்கு நேராக நமக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா சைன் வரும். எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம் அப்படின்னு வரும். இப்போ இதனோட தலைகீழ் சைன் எடுத்துக்கலாமா? சைன் எடுக்கும்போது சைன் ஒய்னு வருமா? இப்போ கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தம். மாற்றி எழுதும் போது மைனஸ் ஒன்று டிவைட் பை ரூட்டுன்னு வருமா? மைனஸ் கீழே வராது, மேலே தான் எப்பவுமே வரும். அப்போது சைன் சைன் மைனஸ் அப்படியே இருக்கட்டும்.
ஒன்று பை ரூட் டூக்கு பார்த்தீங்கன்னா சைன் நாற்பத்தஞ்சு டிகிரின்னு வரும். நாற்பத்தஞ்சு டிகிரின்னும் போது பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? அப்போது sine y equal sine pi by ஃபோர்னு வரும். ரெண்டு சைனை கேன்சல் பண்ணால் இங்கே மைனஸ் இருக்குது. இப்போ ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். Sine minus theta equal minus sine theta. அப்போ இந்த ஃபார்மில் இருக்கிறத இந்த ஃபார்ம் மாற்றி எழுதலாமா? மாற்றி எழுதும் போது sine y equal sine into minus pi divide by four. ரெண்டு சைனும் கேன்சல் ஆகிடுமா? இப்போ y equal minus pi divide by ஃபோர்னு வரும். இந்த இதில் பாருங்கள், இப்போ சைன் வரும்போது சைன் எக்ஸ்னு வந்துச்சுன்னா எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு இங்கே மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும் இதனோட வேல்யூ. இப்போ இங்கே belongs to minus pi divide by two plus pi divide by two. ஓகேங்களா?